நான் ஒரு கிளாஸ் போனேன். போயிட்டு குழந்தைங்க பேரை கேட்டேன். கேட்டுட்ட பிறகு நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க, உங்கள் எதிர்கால ஆசைகள் என்ன, ஒரு ஒரு குழந்தைய சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். உடனே லைனாக எழுந்தாங்க. ஒரு குழந்தை சொன்னா, நான் டாக்டர் ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னா. இன்னொரு குழந்தை, டீச்சர் நான் இன்ஜினியர் ஆக போகிறேன்னா. இன்னொரு குழந்தை, நான் டீச்சர் ஆக போகிறேன், உங்களை மாதிரியே ஒரு மேக்ஸ் டீச்சர் ஆக போகிறேன்னா. ஒரே சந்தோஷம் எனக்கு. இன்னொரு குழந்தை, நான் போலீஸ் ஆக போகிறேன் அப்படின்னா. இன்னொரு குழந்தை, நான் கலெக்டர் ஆக போகிறேன். இன்னொரு குழந்தை, நான் லாயர் ஆக போகிறேன்னு சொல்கிறான். இதே மாதிரி எல்லா குழந்தைகளும் ஒரு ஒரு துறையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த குழந்தையுமே நான் வீட்டில் இருக்க போகிறேன், சும்மா தான் இருக்க போகிறேன், படிக்க மாட்டேன் அப்படின்னு யாருமே சொன்னதில்லை இதுவரை. எல்லா குழந்தையுமே ஏதாவது ஒரு துறையை சொல்கிறாங்க. சிக்ஸ்த்து அட்மிஷன் அப்போ ஒரு பெற்றோரை கேட்டேன், உங்கள் பொண்ணை என்ன படிக்க வைக்க போகிறீங்கன்னு. உடனே அந்த அம்மா, நான் டாக்டர் படிக்க வைக்க போகிறேன்னுச்சு. இன்னொன்று பக்கத்தில் இருந்துச்சு, நான் இன்ஜினியர் படிக்க வைக்க போகிறேன்னுச்சு. இது மாதிரி தான் எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுகிறார்கள். ஆசைப்படுவது நம் விருப்பம், ஆசைப்படுதலும் கரெக்டு தான், சரி. ஆனால் ஒரு குழந்தை ஒரு துறையை சென்றடைய ஆசைப்படுகிறது என்றால் அதற்கு மூன்று நிலை உண்டு. அதை தொடுவதற்கே மூன்று நிலை உண்டு. என்னென்ன நிலைகள் அப்படின்னு சொன்னால், ஒன்று ஆசைப்படுதல். ஆசை மட்டும் பட்டால் போதுமா? ரெண்டாவது அதற்கான முயற்சி, அதற்கான முயற்சி இருக்க வேண்டும். முயற்சி எடுத்துட்டா மட்டும் போதுமா? மூணாவது முயற்சியை தொடர்ந்து பயிற்சி இருக்க வேண்டும். இந்த மூன்று நிலையும் ஒரு குழந்தைகிட்ட இருந்துருச்சுன்னா அது ஆசைப்பட்ட இலக்கை அடைய முடியும். அப்போ தான் அந்த குழந்தை அந்த துறை பக்கமாவது செல்ல முடியும். சரி, ஒரு குழந்தை ஆசைப்பட்டு விட்டது, சரிதான். அந்த ஆசை நடக்கக்கூடியதா என்பதெல்லாம் குழந்தை ஆராய வேண்டும். இதற்குத்தான் ஒரு விளையாட்டு இருக்கிறது. அந்த விளையாட்டின் பெயர்தான் ஸ்வாட், எஸ் டபிள்யூ ஓ டி. இப்போ இந்த விளையாட்டை விளையாட போகிறோம். எப்படின்னு சொன்னால், அந்த பேப்பர் எடுத்துக்குங்க. பேப்பரில் இருக்கிற மாதிரி எழுதிக்கிங்க. எஸ்ஸு டபிள்யூ ஓ டின்னு எழுதிக்கிங்க. எஸ்ன்னு என்னன்னு பார்ப்போம். S for strength. Strength என்பது பலம். பலம்னா என்ன? ஒரு குழந்தைய பார்த்து கேட்குறேன் நான், உனக்கு என்னம்மா பலம் இருக்குன்னு. அவள் கண்டிப்பாக பே பேன்னு தான் முழிப்பாள். ஏன்னா அவளுக்கு உடனே சொல்ல தெரியாது, கொஞ்சம் யோசிப்பாள்.
டைம் கொடுத்தா சொல்வா, என்னென்ன நன்றாக படிப்பேன், நான் நல்லா எழுதுவேன், நேர்மையாக இருப்பேன், என்கிட்ட நிறைய நல்ல பழக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாள். ஒரு குழந்தைய பார்த்து உன்னுடைய வீக்னஸ் என்னம்மா, பலவீனம் என்னம்மான்னு கேட்டாலும் கண்டிப்பாக சொல்ல மாட்டா டக்குன்னு. அதுக்கும் கொஞ்சம் தான் யோசிப்பா. யோசித்து சொல்வா, டீச்சர் நான் ரொம்ப கோவப்படுவேன், நான் சோம்பேறி, பயங்கரமாக தூங்குவேன், எனக்கு எப்போ பாரு உடம்பு சரியில்லாதாயிடும், எங்கள் வீட்டில் வறுமை டீச்சர். இதெல்லாம் தான் கண்டிப்பாக ஒரு குழந்தைக்கு பலவீனம். நெக்ஸ்ட்டு ஓ ஃபார் என்னென்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், நல்ல ஆசிரியர்கள், பொறுப்பான பெற்றோர்கள். என் குழந்தைய படிக்க வைப்பேன், நான் படிக்கலனாலும் பரவாயில்ல என் குழந்தைய படிக்க வைப்பேன்றாங்க. அப்படிப்பட்ட பெற்றோர்கள், ஸ்கூல்லே லைப்ரரி இருக்குது, நல்ல ஃப்ரெண்ட்ஸு, இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு குழந்தையுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸில் தான் வரும். இது ஒரு வாய்ப்புகள். இந்த வாய்ப்புகளையும் நான் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். Last one T for threats. Threats என்பது தடைகள். ஒரு குழந்தைக்கு என்னென்ன தடைகள் இருக்குது அப்படின்னா, கிளாஸில் எப்போ பார் பேசினே இருப்பாள், டீச்சர் பாடம் நடத்தும் போது கூட பேசுகிற குழந்தைகள் இருக்குது. பெற்றோர்களுடைய வறுமை, டிவி மொபைல் பார்ப்பது அடிக்கடி, அதிகமாக விளையாடுவது. குழந்தைங்க படிக்கணும்னு ஆசைப்படும். சில பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, அம்மாக்கள் எப்போ பார் சீரியல் பார்க்குறது, அது குழந்தை கண்டிப்பாக தடைகள் தான். அப்பா அம்மாக்குள்ளே சண்டை போட்டுக்கொள்ளுவது. பொதுவாக தடைகள் என்பது தானே தேடிக்கொள்வது தான். உங்ககிட்ட உள்ள பலவீனம், தடைகள் நீங்கணும், ஒழிய வேண்டும் என்றால் மாதம் மாதம் அந்த விளையாட்டை விளையாடணும். இப்போ ஃபஸ்ட்டு மாதம் எடுத்துக்கிறீங்கன்னு வைங்களேன், இந்த பேப்பரை இது மாதிரி பிரிச்சுட்டு இப்போ வந்து உங்களுடைய பலம் எழுதணும், அடுத்தது பலவீனம் எழுதணும், அடுத்தது வாய்ப்புகள் எழுதணும், அதுக்கு அடுத்தது தடைகள் எழுதணும். எழுதிட்டு மாதம் மாதம் பாருங்கள், உங்கள் பலவீனமும் தடைகளும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. படிப்படியாக குறைச்சிட்ட பிறகு கண்டிப்பாக உங்கள் பலம் அதிகரிக்கும், வாய்ப்புகளும் அப்படியே இருக்கும். பலவீனத்தை எப்படி குறைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வழி தான். பலவீனத்தை குறைக்க முயற்சி செய்வதை விட பலத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ள வேண்டும். பலவீனத்தை குறைக்கணும்னு பார்க்காதீங்க. உங்கள் பலம் என்ன? படிக்க வேண்டுமா? நல்லா படிப்பீங்க, நல்லா படிங்க. எனி டைம் எழுதி பார்ப்பீங்களா? எழுதி பாருங்கள். அந்த பலத்தை பெருக்கும் பொழுது கண்டிப்பாக பலவீனம் அழிந்துவிடும்.
உலக அளவில் பார்க்கும் பொழுது பதினேழு சதவீத மக்கள் தான் பலத்தை பயன்படுத்துகின்றனர். மீதி பேர்லாம் பலவீனத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. பலவீனத்தை ஒழிக்கணும், பலவீனத்தை ஒழிக்கணும், பலவீனத்தை ஒழிக்கணும் என்ற நினைக்கிறாங்க தவிர பலத்தை பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நினைக்கவில்லை. அதை ஒழிக்கணும் ஒழிக்கணும் நினைக்கிறதுலே அவங்க டைம் ஓடி போகுது. நம்ம பலத்தை தான் பெருக்க வேண்டும். பலத்தை பெருக்கினால் பலவீனம் ஒழிந்துவிடும். இப்போ குழந்தைங்கள்லாம் ஏன் இந்த ஸ்வாட் கேம் விளையாட சொல்கிறேன்னா, கிட்லைன்ஸ் லா சொல்லுது, if you write the problem down clearly then the matter is of solved. உங்களுடைய பிரச்சனையை தெளிவாக ஒரு பேப்பரில் எழுதி விட்டாலே பாதி பிரச்சனைகள் சரியாகிவிடும். அதனால தான் நீங்கள் எழுத எழுத உங்களுடைய பலவீனமும் அச்சுறுத்தல் தடைகளும் அழிந்துவிடும். எனக்கும் அந்த பழக்கம் உண்டு. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னாவே நான் ஒரு பேப்பர் எடுப்பேன். எத்தனை பேப்பர்னாலும் இருக்கும், கட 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 கடன்னு என் கவலையெல்லாம் அப்படியே எழுதுவேன். அதில் எழுதின உடனே அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுவேன். என்கிட்ட சண்டை போட்டவங்களை கூட நான் மன்னிச்சிருவேன். அப்புறம் என் மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். எழுதும் பொழுதே என் கவலை குறைந்துவிடும். உங்களுக்கு பிரச்சனையால் ஏதாவது கவலை வந்துட்டாலோ உடனே பேப்பரையும் பேனாவையும் எடுங்க, எழுதி பாருங்கள். உங்கள் மனசு எப்படி இருக்குது என்பதை கமெண்ட் மூலயமாக தெரிவிக்கவும்.